அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வகுப்பில் மயிலை சின்னத்தம்பி ராஜா அப்படிங்கிற புகழ்பெற்ற தலைவரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா 1883 முதல் 1943 வரை வாழ்ந்த ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்த தலைவர்களில் ரொம்ப முக்கியமானவர். ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்த தலைவர்களில் இவர் முக்கியமான தலைவர். இவரை பற்றி ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பில் வரலாறு பகுதியில் இவரை பற்றிய தகவல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்டர்நெட்லேயும் சில தகவல் இருக்குது. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நம்ம இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். இதே மாதிரி காமராசர் ஐயாவை பற்றியும் அறிஞர் அண்ணாவை பற்றியும் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களை பற்றியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோடைய லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. மயிலை சின்னத்தம்பி ராஜா இவரை பற்றி சொல்லும் பொழுது ஒடுக்கப்பட்ட வகுப்பை சார்ந்த ஒரு முக்கியமான தலைவர்னு பார்த்துட்டோம். இவரை மக்கள் வந்து சுருக்கமாக MC ராஜான்னு சொல்லுவாங்க. மயிலை சின்னத்தம்பி ராஜா அப்படிங்கிறது முழு பேர், MC ராஜா அப்படின்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. இவர் எங்கே பிறந்தாருன்னா சென்னையில் பரங்கிமலைன்னு ஒரு இடம் இருக்குங்க, அங்கே பிறந்திருக்காரு. 1883 ஜூன் மாதம் 17ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவருடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது ஆரம்ப காலத்தில் ஆசிரியராக இவர் வேலை பார்த்துருந்துருக்காருங்க. இவர் வந்து டீச்சராக வேலை பார்க்கும் பொழுது பல்வேறு பள்ளிகள், கல்லூரிக்கு தேவையான பாட புத்தகங்கள், இன்றைக்கி ஸ்கூலுடைய டெக்ஸ்ட் புக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய டெக்ஸ்ட் புக்கை எழுதியிருக்காருங்க. இவர் எழுதிய ஒரு புத்தகம் வந்து நீதி மார்க்க கதைகளும் பாடல்களும் அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகம் குழந்தைகளுக்கான ஒரு அறிவுரையை சொல்லும் ஒரு புத்தகம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பாடல்களை எழுதியிருக்காருங்க. பாடல்களை இவர் தனியாகவே எழுதினாரான்னு கேட்டால் கிடையாது. மயிலை சின்னத்தம்பி ராஜா அவரும் ஆர் ரங்கநாயகி அம்மாள் அவங்களும் சேர்ந்து கிண்டர் கார்டன் ரூம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதினாங்க. இந்த புத்தகத்தில் நிறைய குழந்தை பாடல்கள் இருக்குது. நம்ம சின்ன வயசுல எல்லாம் படிச்சிருப்போம் இல்லைங்களா, கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு அப்படிங்கிற பாட்டு, சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு அப்படிங்கிற பாட்டு, நிலா நிலா ஓடிவா நில்லாமல் ஓடிவா அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டெல்லாம் அவர் எழுதிய பாடல்கள் தான். இப்படி ஆரம்ப காலத்தில் ஆசிரியராக இருந்திருக்காருங்க. அதற்கு பிறகு அரசியலுக்குள்ளே வராருங்க. தென்னிந்திய நல உரிமை சங்கம், நீதி கட்சின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கட்சியை உருவாக்கியவர்களில் இவரும் ஒருத்தர். இவரை பற்றிய ஒரு ஸ்பெஷலான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் இவர் தாங்க. ஃபஸ்ட்டு உறுப்பினர், ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர். இவருடைய காலகட்டம் 1920 to 26 வரைக்கும் இருந்திருக்காரு. அந்த சமயத்தில் நீதி கட்சியுடைய துணைத் தலைவராகவும் இவர் செயல்பட்டிருக்காரு. நீதி கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுது 1920 மதிய உணவு திட்டம் அறிமுகப்படுத்தினாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் அறிமுகப்படுத்தினாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஆயிரம் விளக்கு அப்படிங்கிற இடத்துல. அந்த திட்டம் அறிமுகமாக காரணமாக இருந்தவரே மயிலை சின்னத்தம்பி ராஜா அவர் தாங்க. பிறகு நீதி கட்சியோட முரண்பாடு ஏற்படுது, கட்சியிலிருந்து வெளியே வராரு. வெளியே வந்துட்டும் மக்களுக்காக நிறைய பாடுபடுறாருங்க. இவருடைய நோக்கமாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். தீண்டாமையை ஒழிச்சே ஆகணும் அப்படிங்கிறது இவருடைய நோக்கமாக இருக்குது.
இவருடைய கருத்தாக இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொது நீர்நிலைகள் முதற்கொண்டு பாதைகள், சுடுகாடு வரைக்கும் அனைத்து பிரிவு மக்களும் பயன்படுத்தக்கூடிய உரிமை உண்டு, அதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராட்டம் பண்ணுறாருங்க. நிறைய பொதுக்கூட்டங்களை நடத்துகிறாரு, மாநாடுகளை நடத்துகிறாரு. அதே மாதிரி ஆதி திராவிடர், ஆதி ஆந்திரர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க அப்படின்னு வலியுறுத்தியவரும் மயிலை சின்னத்தம்பி ராஜா தான். இன்னைக்கு பரவலாக ஆதி திராவிடர், ஆதி ஆந்திரர் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதற்கு காரணமாக இருந்தவரே MC ராஜா அவர்கள் தான். MC ராஜா அவர்கள் ஆதி திராவிட மகாஜன சபை அப்படிங்கிற சபையுடைய பொதுச் செயலாளராக இருந்திருக்காருங்க. இவர் அந்த சபையை உருவாக்கல, பட் அந்த சபையுடைய பொதுச் செயலாளராக இருந்திருக்காரு. பிறகு இவரே இன்னொரு அமைப்பை உருவாக்குறாரு. 1928 அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் சங்கம் அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கி அதன் தலைவராக நீண்ட காலம் இருக்காருங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த MC ராஜா அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்காருங்க, த அப்ரெஸ்ட் ஹிந்துஸ் அப்படிங்கிற புத்தகம். அதாவது தமிழில் ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தில் தீண்டாமையை பற்றியும் அது எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் விளக்கமாக சொல்லியிருக்காருங்க. கடைசியாக இவரை பற்றி ஒரே ஒரு தகவல் மட்டும்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அண்ணல் அம்பேத்கர் மாதிரி இவரும் ஆரம்ப காலத்தில் தனித்தேர்தல் தொகுதி வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்திருக்காரு. பிறகு பூனா ஒப்பந்தத்துக்கு பிறகு கூட்டு தொகுதி முறையை ஆதரிச்சிருக்காருங்க. இவர் 1943 ஆகஸ்ட் 24ஆம் தேதி இறந்துட்டாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள்.